வணக்கம். இந்த பதிவில் மகா சிவராத்திரியின் சிறப்புகளையும் சிவராத்திரியின் விளக்கங்களையும் விரதம் மேற்கொள்ளும் முறைகளையும் தெரிஞ்சுக்கலாம். முதலில் மகா சிவராத்திரி என்றால் என்ன, இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதன் காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். ராத்திரி என்றால் அனைத்தும் ஒடுங்குதல் என்று பொருள். மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்ச திதியில் திரையோதசி திதியும் சதுர்தசி திதியும் ஒன்று கூடும் அற்புத ராத்திரியே சிவராத்திரி எனப்படுகிறது. இது திதிகரண புவன யோகம் என்று அழைக்கப்படுகிறது. திரியோதசி என்பது சிவனுடைய அவதார தேகம் படைக்கப்பட்டதாகவும், சதுர்தசி திதியில் சக்தியின் ரூபங்கள் படைக்கப்பட்டு சிவ சக்தி சேர்ந்த அர்த்தநாரீஸ்வர அரும்பெரும் சக்தி நிலை உருவாக்கப்பட்டதே இந்த மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுகிறது. இது மகா சிவராத்திரிக்கான பக்தி யோக விளக்கம். மகா சிவராத்திரி அன்று உபவாசம் இருக்கும் முறையை தெரிஞ்சுக்கலாம். சிவராத்திரி விரதத்தில் செய்ய வேண்டியவற்றை பரமேஸ்வரனே பார்வதியிடம் தெரிவித்ததை ஸ்காந்த புராணம் விளக்குகிறது. சதுர்தசி அன்று காலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை சதுர்தசி முடிந்து அமாவாசை தொடங்கும் சூரியன் உதயமாகும் காலம் வரையிலான இருபத்தி நான்கு மணி நேரமும் மகா சிவராத்திரி நாள் என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தை முழுவதும் தன்னுள் ஒடுக்கும் சக்தி படைத்தவர் சிவபெருமான். அப்படி பேரண்டத்தையே தன்னுள் ஒடுக்கிய ஒரு ரூபத்தை நினைந்து தன்னுள்ளே தியானம் செய்தார் பார்வதி. அந்த காலமே மகா சிவராத்திரி எனப்படுகிறது. அந்த கணம் சிவராத்திரி விரதத்தில் செய்ய வேண்டியவற்றை பார்வதிக்கு ஈசன் தெரிவித்தவை. சதுர்தசி அன்று காலை நீராடி வீட்டில் விளக்கேற்றி சிவனுக்கு வில்வம் புஷ்பங்கள் நைவேத்தியம் படைத்து தூப தீபங்கள் காட்டி சிவராத்திரி விரதம் ஆரம்பிக்கப்பட வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேர சிவராத்திரி நாள் முழுவதும் மனதாலும் வாக்கினாலும் உடலாலும் ஈசனை வழிபட வேண்டும். பஞ்சாட்சர மகா மந்திரங்களை உச்சரித்தல் மனதால் செய்யும் வழிபாடு. தேவாரம், திருவாசகம், ஸ்ரீருத்ரம் போன்ற மகா மந்திரங்களை வாக்கினால் ஜெபிப்பது வாக்கினால் செய்யும் வழிபாடு. ஈசனை தியானித்தல், கோவிலில் பிரதட்சணம் செய்தல், கோவில் வழிபாடுகளில் ஈடுபடுதல் இதெல்லாம் உடலால் சிவனுக்கு நாம் செய்யும் வழிபாடாகும். இப்படி மனதாலும் வாக்கினாலும் உடலாலும் சிவனை வழிபட மனம் ஒருநிலைப்பட வேண்டும். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என பார்வதி சிவனிடம் கேட்க ஈசன் விளக்கியது, சிவராத்திரி நாள் முழுவதும் உணவை கட்டுப்படுத்தி நெறிப்படுத்தி உபவாசம் இருக்க வேண்டும்.
உபவாசம் இருப்பது எண்ணங்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்த செய்யும். உப என்றால் அருகில் என்றும் வாசம் என்றால் இருப்பது என்றும் பொருள். உணவு, தூக்கம், எண்ணங்களை ஒதுக்கி ஈசனின் அருகில் இருப்பதே உபவாசம் என்று பார்வதிக்கு விளக்கினார் சிவபெருமான். இவ்வாறு திரிகரணம் என்று சொல்லப்படும் மனம், வாக்கு, உடம்பு வசப்பட்டு ஈசனிடமே லயித்திருக்க வேண்டும். மகா சிவராத்திரி ஆரம்பிக்கும் முதல் நாள் இரவு பலகாரங்கள் செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று காலையில் எதுவும் சாப்பிடாமல் இருந்து மறுநாள் அமாவாசை ஆரம்பிக்கும் காலையில் குளித்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இதுவே முழுமையான உபவாசமாகும். மேலும் பார்வதி ஈசனிடம் எதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருப்பது எப்படி என்று கேட்க ஈசன் கூறியது, எட்டு விதமான பொருட்கள் விரதத்திற்கு கெடுதலை கொடுக்காது. எனவே முழுமையாக உபவாசம் இருக்க முடியவில்லை எனில் இந்த பொருட்களை சாப்பிட்டு விரதத்தை தொடரலாம் என்றார். அந்த எட்டு விதமான பொருட்கள் சுத்தமான ஜலம், கிழங்கு வகைகள், நெய், கடலை, பசும்பால், சிவ பிரசாதங்கள், உடலை பலப்படுத்தும் மருந்துகள், பஞ்சாட்சர மகா மந்திரங்களை ஓதும் குருமார்கள் கொடுக்கும் பிரசாதங்கள். இவை எட்டும் விரத பங்கங்களை ஏற்படுத்தாது. எனவே இவைகளை ஒரு முறை மட்டும், அதுவும் பகல் நேரத்தில் மட்டும் எடுத்துக்கொண்டு இரவு நேரத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதே நெறிப்படுத்திய உபவாசம் என்று விளக்கினார். இவ்வாறு நெறிப்படுத்திய உபவாசமே சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் பார்வதிக்கு ஈசன் விளக்கினார். சிவராத்திரியில் நான்கு ஜாம பூஜையின் வழிபாட்டு முறைகளை தெரிஞ்சுக்கலாம். முதல் ஜாமத்தில் அரிசி அர்ச்சனை செய்யப்பட வேண்டும். இரண்டாவது ஜாமத்தில் கோதுமையில் அர்ச்சனை செய்ய வேண்டும். மூன்றாவது ஜாமத்தில் யாவை அரிசியில் அர்ச்சனை செய்ய வேண்டும். நான்காவது ஜாமத்தில் ஏழு வித தானியத்தில் அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்பு ஒவ்வொரு ஜாமத்திற்கும் அரிசி, கோதுமை, யாவை அரிசி அர்ச்சனை முடித்த பிறகு வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்பு அத்தி இலையால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அத்தி இலை தன்னில் இத்தியான மன தூய்மையோடு சக்தியான மந்திர பிரசோதங்களை பாக்களை இயற்றி சிவராத்திரி அன்று சிவனுடைய பாதத்திலும் அபிஷேக நிலையில் சமர்ப்பிக்க அத்துணையாம் அற்புத சக்தியை அவன் பெறுவான் என்று அத்தி இலையின் சிறப்பு போற்றப்படுகிறது. பின்பு அருகால் சிவனை அர்ச்சிக்க வேண்டும். இறுதியாக வாசனை புஷ்பங்களை போட்டு அர்ச்சித்து தூப தீபங்கள் காட்டி தாம்பூலம் சமர்ப்பித்து நைவேத்தியங்கள் படைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். நைவேத்தியங்கள் பல வகையான காய்களால் சமைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் அல்லது பல வகையான பழங்கள் சேர்த்த பதார்த்தமாக படைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும்.
ஒவ்வொரு ஜாமத்திற்கும் இதையே செய்ய வேண்டும். இவ்வாறு அர்ச்சிக்கும் போது சிவனுடைய அஷ்ட நாமங்களை, அதாவது எட்டு பெயர்களை சொல்லியே அர்ச்சனை செய்யப்பட வேண்டும். சிறப்பான பிரார்த்தனையை முன்வைத்து நான்கு ஜாம பூஜையை செய்வோர் ஒவ்வொரு ஜாமம் முடியும் வேளையும் கோவிலை சுத்தப்படுத்துதல், யாருக்காவது அன்னங்களை தானமாக கொடுத்தல், சிவனடியாருக்கு அவர்களுடைய மனம் நிறையும்படியாக உதவி செய்தல் போன்றவற்றை மேற்கொள்வது அவர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்து அவர்களின் பிரார்த்தனையை நிறைவேற்றும். கோவில்களில் மகா சிவராத்திரி அன்று நான்கு ஜாமத்திலும் செய்யப்படும் அபிஷேகத்திற்கு பதினாறு விதமான திரவியங்களை கொடுப்பது நமக்கு சிறப்பான பலன்களை தரும். அவை வாசனை தைலம், இது முதல் அபிஷேகம். இரண்டாவது தீர்த்தங்கள், மூன்றாவது பஞ்சாமிர்தம், நான்கு சுத்தமான பசுநெய், ஐந்தாவது பசும்பால், ஆறாவது சுத்தமான தயிர், ஏழாவது சுத்தமான தேன், எட்டாவது கரும்பு சாறு, ஒன்பதாவது பழங்களால் செய்யப்பட்ட பழசாறு, பத்தாவது இளநீர், பதினோராவது சுத்தமான முறையில் அரைக்கப்பட்ட சந்தனம், பனிரெண்டாவது சுத்தமான கங்கை நீர், பதிமூன்றாவது விபூதி, பதினான்காவது அன்னங்களால் செய்யப்படும் அபிஷேகம், பதினைந்தாவது பன்னீர், பதினாறாவது ஸ்வர்ண அபிஷேகம். நான்கு ஜாம பூஜைகளிலும் நடைபெறும் இந்த அபிஷேகங்களுக்கு இந்த பதினாறு வகையான பொருட்களை சுத்தமான முறையில் தயார் செய்து கொடுப்பது நம் குடும்பத்திற்கு நல்ல பலன்களை சேர்க்கும். எல்லோரிடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கும் பேராற்றலான ஈசனை சிவராத்திரி அன்று பிரார்த்தனை பண்ணவில்லை என்றாலும் இறைவனின் மொழியாகிய மௌனத்திலிருந்து உணர்ந்திருப்பதே சிவராத்திரியின் சிறப்பு. சித்தர்கள் கூறும் மகா சிவராத்திரிக்கான ஞான யோக விஞ்ஞான விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். யோக கலாச்சாரத்தில் நம் உயிர் சக்தியை மேலெழுப்ப, நம் சக்தி நிலையை உயர்த்த பல யோக சாதனைகள், சுவாச முறைகள் மேற்கொள்கிறோம். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த மகா சிவராத்திரியில் இயற்கையாகவே பூமியின் வடக்கு பகுதியில் உயர்வான ஒரு சக்தி நிலை உருவாகுகிறது. இதனாலேயே பேரண்ட சக்தி நிலை உருவாகும் இந்த மகா சிவராத்திரி வேளையில் நம் தேகம் படுக்கை நிலையில், அதாவது கிட நிலையில் இல்லாமல் நிமிர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. இந்த வேளையில் நாம் தூங்காமல் தேகத்தை செங்குத்தான நிலையில் வைத்து நம் உயிர் விழிப்பு நிலையில் இருக்கும் போது நம் தேகத்திற்குள் இருக்கும் உயிர் சக்தி தூண்டப்பட்டு மேல் நோக்கி எழும்புகிறது. இயற்கையாக நமக்கு கிடைக்கும் உயர்வான சக்தி நிலை இது. ஒவ்வொரு மனித தேகமும் இந்த சக்தி நிலையை கிரகித்துக் கொள்ளும் ஆற்றலுடையது. இதனாலேயே மகா சிவராத்திரியில் தூங்காமல் இருப்பது மட்டுமல்ல, விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அரிதான அபூர்வமான இந்த சக்தி நிலையை நாம் ஈர்த்து கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர் நம் ஆதி மெய்ஞானிகள்.
சிவனை அறிய கிடைத்த உன்னத இரவு இந்த மகா சிவராத்திரி. நாமும் இந்த மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்து ஈசனின் அருளை பெறுவோமாக. இன்னும் பல தெளிவுகளுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.